மதுரை அழகர்கோயில் சாலையில் உள்ள தனியார் விடுதியில் வைத்து சோழன் டூர்ஸ் நிறுவனம் மதுரையில் பெண்கள் இ ஆட்டோ ஓட்டுநர் திட்டம் துவங்கப்பட்டது. நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களுடன் திருச்சியை தலைமையிடமாகக் கொண்டு இந்தியாவின் பதினான்கு நகரங்களில் செயல்பட்டு வரும் இந்நிறுவனம் பெண்கள் முன்னேற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான முக்கிய சமூக இலக்காக அறிவித்து செயல்பட்டது. நிறுவனர் திரு பாண்டியன் குமரவேல் பேசும்போது, உண்மையான வெற்றி என்பது வணிகத்தை தாண்டியது. அது எங்களை சுற்றியுள்ள சமூகங்களில் நாம் ஏற்படுத்தும் நேர்மறையான தாக்கத்தில் தான் இருக்கிறது. இந்த நம்பிக்கையே எங்களை பெண்கள் இ ஆட்டோ திட்டத்தை தொடங்க ஊக்குவித்துள்ளது என கூறினார். பெண்கள் மேம்பாடு, அதிகாரமளிப்பு மற்றும் பாதுகாப்பான நகர போக்குவரத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட முன்னோடியான முயற்சி பெண்கள் இ ஆட்டோ திட்டம் மதுரையில் துவக்கப்பட்டது. இந்த பெண்களுக்கு இ ஆட்டோ வழங்கி வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுவதுடன், குறிப்பாக பெண்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான பாதுகாப்பு, தொழில்முறை அணுகுமுறை மற்றும் நம்பகத்தன்மை கொண்ட சேவையும் உறுதி செய்யப்படுவதாக இந்நிறுவனத்தினர் தெரிவித்தனர். அதோடு இ ஆட்டோ ஓட்டுதல் மற்றும் பாதுகாப்பு பயிற்சி, வாடிக்கையாளர் சேவை மற்றும் மென்மையான திறன்கள், அடிப்படை சுற்றுலா அறிவு உள்ளிட்டவை கற்றுக் கொடுத்து அதில் பயிற்சி பெற்ற பெண்கள் தற்போது இ ஆட்டோ ஓட்டுவதற்கான திறனை மட்டுமல்லாமல் மதுரை மக்களுக்கு, முக்கியமாக முதியவர்களுக்கும் பெண்களுக்கும் வெளிநாடு உள்நாட்டு பயணிகளுக்கும் பாதுகாப்பான நம்பகமான போக்குவரத்து சேவையை துவக்கியுள்ளனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சுற்றுலாத்துறை தென்மண்டல இயக்குநர் வெங்கடேசன் பேசும்போது, மதுரையில் பதிமூன்று பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர் பயிற்சி பெற்றதுடன் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளீர்கள், வாழ்த்துக்கள். மதுரையை பொறுத்தளவில் தமிழ்நாட்டின் சுற்றுலாத்துறைக்கு ஹப்பாக உள்ளது. அதோடு பண்பாடு, கலாச்சாரம் மிகுந்த நகராக உள்ளது. டூரிசம் தமிழ்நாட்டின் எல்லா நகரோடும் தொடர்புடையது. தமிழ்நாட்டில் பத்து லட்சம் டெபாசிட்டில் எழுபது பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. பிங்க் ஆட்டோ, இ ஆட்டோ தமிழ்நாட்டில் நிறைய வர துவங்கியுள்ளது. இதனால் சுற்றுலாத்துறை மூலம் பெண்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்க நல்வாய்ப்பாக அமைந்துள்ளது என்றார். இந்த விழாவில் மதுரை துணை காவல் ஆணையர் போக்குவரத்து வனிதா, மாவட்ட சுற்றுலா அலுவலர் Umadevi, Madurai Pandian hotels managing director doctor Sri Vasudevan, நிர்வாக இயக்குனர் பாண்டியன், இயக்குனர் மைதிலி பாண்டியன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே சார். சார் கொஞ்சம் கீழே, இல்லை ஒரு நிமிஷம், கொஞ்சம் கீழே இருக்குங்க சார், கொஞ்சம் அப்படியே ஆ. சார் இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க.
ஆ அப்படியே வாங்க சார், அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க.
ஓகே. போங்கப்பா.
அப்படியே எல்லாரும் வரிசையாக போனீங்க.
Commencement of the program and extends greetings to all the dignitaries and participants. May I now invite Srimati Maithili Pandian, Director of Cholan Tours Private Limited, to deliver the welcome address and briefly outline the purpose of today's gathering.
Respected chief guests, distinguished government officials, esteemed representatives from the media, my colleagues, my dear friends, well-wishers, and most importantly, the women, dignity of work, their independence, opportunity, and confidence. So we designed a structured program wherein the participants have received training in e-auto driving.
எங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பதினாலு இடத்துல ஆஃபீஸுக்கு. எங்கள் ரெண்டு பேருக்கு நேட்டிவ் வந்து மதுரை. பிறந்த ஊருக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில், நல்ல நோக்கத்தில் இந்த இ ஆட்டோ உமன் எம்பவர்மெண்ட் அதை பேஸ் பண்ணி கார்பன் ஃப்ரீயாக பொல்யூஷன் ஆகாமல் ஒரு நம்ம ஊரை மாற்றணும். ப்ளஸ் உலகத்துக்கு ஒரு செய்தியாக இருக்கணும். Tamilnadu டில் மதுரையில் இது சேஃபஸ்ட் சிட்டி உமன். இந்த இ ஆட்டோ யாருக்காக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று உமன், இன்னொன்று சீனியர் சிட்டிசன். அது இல்லாமல் மதுரைக்கு வர சுற்றுலா பயணியர், டூரிஸ்ட். சுற்றுலா பயணியரில் mostly the senior citizen family தான் வருவாங்க, இண்டிவிஜுவல்ஸ் வர மாட்டாங்க. So only for women and senior citizen and for a tourist. மதுரைக்கு வர்றவங்களுக்கு ஒரு சேஃபாக பெஸ்ட் டெஸ்டினேஷன் காட்டுறதுக்காக இந்த ஒரு இனிஷியேட்டிவ். இதோடு நிறுத்த போகிறதில்ல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மினிமம் ஒரு நூறு உமனுக்காவது இந்த சப்போர்ட் பண்ணி நூறு பேரை பேரோலில் கொண்டு வந்து இது செய்ய போகிறோம். இதுதான் எங்களோட இனிஷியேட்டிவ். Thank you. Okay, நல்ல கொஸ்டின். இது ஆக்சுவலி நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். ஒரு ஒரு வருஷமாக இருக்கிற பிளான் தான். எங்களால் இண்டிவிஜுவலாக பண்ண முடியல. அதுக்காக நாங்கள் ஒரு என்ஜிஓ அப்ரோச் பண்ணோம். மினிஸ்ட்ரி ஆஃப் டூரிசம் இன்றைக்கி பேசுகிறப்ப கேட்டிருப்பீங்க, அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணார். அவங்க ஹைதராபாத்தில் மோவோ, மூவிங் உமன் அப்படின்னு ஒரு என்ஜிஓ இருக்குது. அந்த என்ஜிஓவில் தே செலக்டட். அந்த ஆள் செலக்ட் பண்ணுறதுல அவங்க, நாங்கள் அதில் இன்வால்வ் ஆகலை. அவங்க எல்லாம் செலெக்ஷன் முடித்து ட்ரைனிங் முடித்து எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண அப்புறம் தான் பேரோலில் எங்கள் சோழன் டூர்ஸ் கம்பெனி பேரோல் பிஎஃப்லாம் கொண்டு வரோம். அதுக்கு முன்னாடி வரையும் அந்த என்ஜிஓட ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த எட்டிக்யூட், டிரைவிங் ஸ்கில்லு, ட்ரைனிங் கொடுக்குறது, டிரைவிங் கொடுக்குறது, all the training given by மோவோ. மோவோன்றது அந்த ஜெய் பாரதி அப்படி ஒரு லேடி இருக்காங்க. அவங்க தான் ஃபவுண்டர். அண்ட் she ton இதுவரை இந்தியாவில் மூவாயிரத்தி இரநூறு பேரை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ the மதுரையில் ஃபஸ்ட் டைம், Tamilnadu டில் ஃபஸ்ட் டைம். சென்னையில் பண்ணியிருக்காங்க, பட் மதுரைக்கு இதுதான் ஃபஸ்ட்டு. ஒரு இண்டிவிஜுவல் பண்ணியிருக்காங்க, பட் இந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ப்ரைவேட்டாக வந்து செய்கிறது இது முதல் முறை.
அவங்களுக்கு சொந்த ஆட்டோவா அல்லது அது எப்படி?
இரு சோழன் டூர்ஸ் பேரில் ஆட்டோ சார். நாங்கள் ஆட்டோ வாங்கி அவங்க எல்லாரையுமே எங்கள் பேரோலில் கொண்டு வந்து பிஎஃப் கொடுத்து, ப்ளஸ் அவங்க என்டையர் ஃபேமிலி மெடிக்கல் ஃபெசிலிட்டி கொடுக்குறோம். ஹெல்த் இன்சூரன்ஸ் கவர் பண்ணுறோம்.
இதில் எந்த வியாபார நோக்கமும் கிடையாது.
சார்ஜஸ்லாம் எப்படி பண்ணுறது? அந்த மாதிரி அதாவது டூரிஸ்டர்ஸ்க்கு மட்டுமா அல்லது மற்றபடியா வெளி?
எல்லாருக்குமே sir. Senior citizen, woman only. Auto வந்து இப்போ ரெண்டு பேர் ஜென்ட்ஸ் வராங்கன்னா அந்த ஆப் வந்து ஒர்க் ஆகாது. Only for a woman, woman and senior citizen, childrens இருந்தால் ஓகே.
சார்ஜஸ்?
சார்ஜஸ் வந்து தமிழ்நாட்டிலே கம்மி. அதான் எய்ம். இன்னும் நாங்கள் அந்த ஸ்டேஜுக்கு வரல. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டூ மந்த்ஸுக்கு சார்ஜ் பண்ணுற ஐடியாவில் இல்லை. ஒரு சர்வீஸாக செய்கிறது செய்கிறது இல்லை. அதாவது சர்வீஸை கொடுத்து மக்கள்கிட்டையும் டூரிஸ்ட்டையும் ஃபீட்பேக் கேட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். ஏன்னா இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு இதில். டே டு டே சர்வீஸில் எடுத்தோடனே பணமாக அது பார்க்கவே இல்லை. ஒரு மினிமம் ஒரு டூ மந்த்ஸுக்கு ஜனவரி பிப்ரவரிக்கு நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான். சர்வீஸ் பண்ணி அவங்கக்கிட்ட ஃபீட்பேக் கேட்டு, டிரைவிங் கேட்டு, என்னென்ன திருத்தணும் எங்களை அது திருத்தினதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப் போவோம்.
இந்த ஆப் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. ஆப் மூலமாக தான் புக்கிங் வந்து எங்களுக்கு வரும் ஆட்டோவுக்கு.
But only for women and senior citizen.
இல்லை, நூறு ஆட்டோ சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
குறிப்பிட்ட காலம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நூறு உமன்.
ஸோ இது மெயினான மோட்டிவ் வந்து மதுரை நாங்கள் ரெண்டு பேர் பிறந்து வளர்ந்த ஊர். நம்ம ஊருக்கு எங்களால் முடிஞ்சது ஏதாவது செய்யணும் ஒரு நல்ல நோக்கத்தோட அப்படின்ற ஒரு அஹ், ஒரு பிரின்சிபலோட ஒரு மோட்டிவோட தொடங்கின இனிஷியேட்டிவ் தான் இது. ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டோட இது நல்லபடியாக இன்னும் இவங்க சொன்ன மாதிரி இன்னும் நூறு உமனுக்கு எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணணும்னு எய்ம் பண்ணுறோம். Thank you.
Thank you so much, thank you.
உங்க நேம் சொல்லிடுங்க சார், உங்க நேம்.
நான் Maithili Pandian, director of Cholan Tours.
Myself Pandian from Cholan Tours Private Limited.